Re no re na re na na re no re.
Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். எல்லாரும் ஹாப்பியாகவும் சந்தோஷமாகவும் இருங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்காக நான்காவது வாரமாக வெற்றிலை தீப வழிபாடு வீட்டில் சிறப்பாக பண்ணியிருந்தேன். அந்த விளாக் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுத்த இந்த வெற்றிலை தீப வழிபாடு சிறப்பாக தங்கு தடையின்றி இன்றைக்கி அழகாக வந்து தீபம் ஏற்றி வழிபட்டாச்சு. இதோடு சேர்த்து நிறைய சப்ஸ்கிரைபர் என்கிட்ட கேட்ட கேள்விகளுக்கும் கண்டிப்பாக இதில் நான் பதில் சொல்ல போகிறேன். அதோட வர இருக்கிற பங்குனி உத்திரம் எந்த நாள் வருது, இருபத்தி நான்கா இருபத்தி ஐந்தா நிறைய குழப்பங்கள் வந்து இருக்கும். பங்குனி உத்திரம் பார்த்தீங்கன்னா யாரை வழிபடுறதுக்கான நேரம், எந்த மாதிரி முறையில் வழிபடணும் அப்படிங்கிறதையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோட வீடியோவை தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், நான் வாரம் வாரம் வந்து வெற்றிலை தீப வழிபாடு முருகப்பெருமானுக்காக பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு. ஒன்பது வாரங்கள் தொடர்ந்து செய்யக்கூடிய வெற்றிலை தீப வழிபாடு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான்காவது வாரம் சிறப்பாக வந்து தடைகளையெல்லாம் மீறி நான் வெற்றிகரமாக பண்ணிட்டேன். அதிகாலையிலே வாசலில் நட்சத்திரம் கோலம்லாம் போட்டதுக்கப்புறம் நம்மளுடைய பூஜை அறையிலையும் சர்க்கோணம் கோலம் போட்டு அழகாக வந்து பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சாமி படங்கள் எல்லாத்தையும் தொடச்சி சுத்தப்படுத்தினதுக்கப்புறம் சாமி படங்களையும் வந்து எடுத்து வச்சாச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த வெற்றிலை தீபம் எதற்காக ஏற்றணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. வெற்றிலையோட காம்பு பார்த்தீங்கன்னா பார்வதியும், வெற்றிலையோட நுனியின் பகுதியில் லட்சுமியும், நடுவில் இருக்கிறது சரஸ்வதியும் வாசம் செய்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய ஐதீகம். சேதாரமே இல்லாத புத்தம் புதிய வெற்றிலை ஆறு எண்ணிக்கையில் எடுத்துகிட்டு அது மேலே நம்ம தீபம் அகல் விளக்கில் தீபம் ஏற்றி வைக்கிறதன் மூலமாக நிறைய பலன்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக குழந்தை பேர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இந்த விரதம் இருக்கும் முறைன்னு பார்த்தீங்கன்னா முந்தின நாளே நீங்கள் வீடு வாசல் எல்லாத்தையும் சுத்தப்படுத்துனதுக்கப்புறம் பூஜை அறையும் சுத்தப்படுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதல்லையே நம்ம என்ன மாதிரி நெய்வேத்தியம் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் வந்து சூஸ் பண்ணணும். நீங்கள் வெண்பொங்கல் இல்லைன்னா சக்கரை பொங்கல் இது மாதிரி எந்த நெய்வேத்தியம் வேணாலும் பண்ணலாம். முடிஞ்ச பட்சத்தில் நீங்கள் பொங்கல் கூட நெய்வேத்தியமாக வைக்கலாம். முதல் முதலாக நீங்கள் வந்து விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா பொங்கல் நெய்வேத்தியமாக வைக்கலாம்.
வெற்றிலையோட காம்பு பகுதி எல்லாத்தையும் வந்து நீக்கிடுங்க. ஆறு வெற்றிலை எடுத்துக்கோங்க. ஆனால் எப்பயும் போல் நீங்கள் வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வைக்கும்போது அதில் கண்டிப்பாக வந்து காம்பு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு சிம்பிளான நெய்வேத்தியம் தான் ரெடி பண்ணியிருக்கேன். வாழைப்பழம், பழங்கள் இது மட்டும் தான் நெய்வேத்தியம். வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் இதுதான் வைக்க போகிறேன். அதோடு சேர்த்து பால், நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் போட்டு பால் மட்டும் ரெடி பண்ணியிருக்கேன். பூஜை அறையில் சர்க்கோணம் கோலம் இந்த மாதிரி நீங்கள் எழுதிட்டு சுற்றி பார்த்தீங்கன்னா சரவண பவா அப்படின்னு எழுதுனதுக்கப்புறம் நடுவில் ஓம் அப்படின்னு எழுதிக்கோங்க. சுற்றி மயில் தொகை போல் வெற்றிலையை வச்சுட்டு அதன் மேலே அகல் விளக்கு வச்சு தீபம் ஏற்றி மனம் உருகி முருகரை வழிபடுங்க. முருகருடைய சாமி படங்கள் வச்சுருந்தாலும் சரி, இல்லை வேல் வச்சுருந்தாலும் சரி, இல்லை முருகர் சம்மந்தப்பட்ட எந்த பொருள் வச்சுருந்தாலும் சரி, நீங்கள் அந்த பொருளை வச்சு நீங்கள் வழிபடுங்க. சிலைகள்லாம் வச்சுருந்தீங்கன்னா சிலைகளையும் வந்து பூஜையில் வச்சு வழிபடுங்க. முக்கியமாக வாரத்திற்கு ஒரு முறை இல்லைன்னா மாதத்திற்கு ஒரு ரெண்டு முறையாவது சிலை அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப நல்லது. சிலைக்கு பால் அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், குங்கும அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் இது மாதிரியான அபிஷேகங்கள்லாம் செஞ்சு பூஜிக்க வேண்டும். வெற்றிலை மேலே பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு அதன் மேலே தீபம் இட்டுறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா வெற்றிலைங்கிறது ஒரு மங்களகரமான பொருள். அந்த மங்களகரமான பொருளை மஞ்சள் குங்குமம் வைக்கும் பொழுது அது தெய்வீக சக்தி பெறும். முருகருடைய படத்திற்கு ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா குத்து விளக்கு ஏற்றி வச்சு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெற்றிலை தீபம் வந்து ஏற்றி வச்சு மனமுருகி வந்து நெய்வேத்தியம் வச்சு படைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம பூஜைகள் வந்து செய்யும் பொழுது அந்த பூஜைகளுக்கு பலன் அதிகரிக்கும். எனக்கு ஒரு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, குழந்தை வரம் கேட்டு வழிபடணும்னா எந்த மாதிரி வழிபடணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த பதிவு பார்த்தீங்கன்னா முக்கியமாக அவங்களுக்காக தான். நீங்கள் முருகருடைய பக்தராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சஷ்டி விரதம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா சஷ்டி விரதம் இருந்தவங்க நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பலன் வந்து கிடச்சிருக்கு. எனக்கு தெரிஞ்சவங்களே நிறைய பேர் வந்து குழந்தை வரம் பெற்றிருக்காங்க. மாதந்தோறும் வளரும்பிறை தேயும்பிறை சஷ்டி விரதம் அப்படின்னு ரெண்டு சஷ்டி வரும். இந்த சஷ்டியில் பார்த்தீங்கன்னா நம்ம விரதம் இருப்பதன் மூலமாக திருமண தடையெல்லாம் நீங்கி திருமணம் வந்து சீக்கிரமாகும், பிள்ளைகள் வரம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. சஷ்டி விரதத்தில் பார்த்தீங்கன்னா சட்டியில் இருந்தால்தான் அகப்பையில் வரும் என்று நம் வீட்டு பெரியவர்கள் வந்து பழமொழியாக வந்து சொல்லியிருப்பாங்க. முருகனுக்கு உகந்த சஷ்டி விரதம் இருந்தால் அந்த முருகனே கர்ப்பப்பையில் பிள்ளையாய் வளர்வான் அப்படிங்கிறது தான் இதோடைய முழுமையான பொருள். இதோடைய உண்மையான பழமொழி பார்த்தீங்கன்னா சட்டியில் இருந்தால்தானே அகப்பையில் வரும் அப்படிங்கிறது தான் இதோடைய பழமொழி. இந்த பழமொழி பார்த்தீங்கன்னா நாளடைவில் மருவி சட்டியில் இருந்தால்தானே அகப்பையில் வரும் அப்படிங்கிறது மாதிரி மாற்றம் பெற்றுச்சு. இதனுடைய உண்மையான விளக்கம்னு பார்த்தீங்கன்னா சஷ்டி திதியில் முருகனுக்கு விரதம் இருந்தால் அகப்பை எனப்படும் கர்ப்பப்பையில் குழந்தை உருவாகும் அப்படிங்கிறது தான் உண்மையான பொருள். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகள் இந்த விரதத்தை முறையாக மேற்கொண்டு முருகப்பெருமானை வழிபட்டால் அழகான குழந்தை பத்து திங்களில் பெற்று மகிழ்வர் அப்படிங்கிறது ஐதீகமாக சொல்லப்படுற உண்மை. விரதங்களில் மூன்று வகைப்படும். ஒன்று பார்த்தீங்கன்னா வார விரதம், மற்றொன்று திதி விரதம், மூன்றாவது பார்த்தீங்கன்னா நட்சத்திர விரதம். வார விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் வர செவ்வாய்க்கிழமைகளில் நம்ம முருகப்பெருமானை வேண்டி மனமுருகி வழிபடுறதன் மூலமாக வெற்றிலை தீபம்லாம் ஏற்றி வழிபடுறதுனால நம்மளுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா சீராக அமையும், முன்னேற்றம் வந்து ஏற்படும். அடுத்ததாக நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரத்தில் நம்ம முருகப்பெருமானை வழிபடுறதன் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து மாற்றம் ஏற்படும், நினைத்த காரியங்கள் வந்து நிறைவேறும். திதி, சஷ்டி திதியில் நம்ம விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுறதுனால திதி விரதம் இருந்தால் விதி மாறும் அப்படிங்கிற பொருளுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு என்ன விதி எழுதியிருக்கோ அந்த விதியை மாறி நம்மளுடைய திதியினுடைய விரதத்தால் விதி வந்து மாற்றம் பெறும். இந்த மாதிரி மூன்று முறையில் வந்து விரத முறைகள் இருக்குது. உங்களுக்கு எந்த விரத முறை வந்து பொருத்தமான விரத முறையோ அந்த விரத முறையை ஏற்று அதனுடைய பலன்களை வந்து பெறுறது ரொம்ப அவசியம். எந்த விரதத்தை நீங்கள் எடுத்து பண்ணணும்னு நினச்சாலும் மனதில் முழு நம்பிக்கையோடு அந்த விரதத்தை மேற்கொண்டால் கண்டிப்பாக வந்து அதுக்கு பலன் வந்து நிச்சயம் கிடைக்கும். மாதம் மாதம் வரும் சஷ்டி விரதத்தில் அன்று முருகப்பெருமானை வழிபடுறதுனால குழந்தை வரம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஐதீகம். பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வானையோட இருக்கிற முருகர் படத்தை வந்து எடுத்துட்டு நல்லா வந்து சுத்தப்படுத்திட்டு மஞ்சள் குங்குமம்லாம் இட்டு மலர்களால் வந்து சூடிக்கணும். தீபங்கள்லாம் ஏற்றி வச்சுட்டு இனிப்பு சார்ந்த நெய்வேத்தியங்கள் முருகருக்கு படைக்கிறது ரொம்ப நல்லது. முருகன் முன்னாடி அமர்ந்து பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம் இது மாதிரியான பாடல்கள் வந்து பாட வேண்டும். இல்லை எந்த பாடலும் தெரியலைன்னா கூட பரவாயில்ல, ஓம் சரவண பவா ஓம் சரவண பவா மனமுருகி நீங்கள் முருகரை வந்து வழிபடுங்க. இருக்கும் விரதத்திலே பார்த்தீங்கன்னா சஷ்டி விரதம்ங்கிறது ஒரு கடுமையான விரதம். உணவு எதுவுமே உட்கொள்ளாமல் வந்து இந்த விரதத்தை வந்து மேற்கொள்ளணும். இது ஏதாவது ட்ரீட்மெண்ட் ஏதாவது எடுக்கிறீங்க அப்படின்னா பால் பழம் மட்டும் வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். விரதம் இருக்கிற அந்த நாளில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க முருகர் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வர்றது ரொம்ப அவசியம். முடிஞ்சால் முருகர் கோவிலில் தீபம் ஏற்றி வழிபடுறதும் மிக மிக அவசியம். முடிந்தால் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆரம்பிக்கிற அன்னைக்கும் பார்த்தீங்கன்னா முடிக்கிற இந்த சஷ்டி நாட்கள்லையும் பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்தில் இருக்க குழந்தைங்களுக்கு சரி முடியாதவர்களுக்கு சரி நீங்கள் யாருக்காவது அன்னதானம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. சஷ்டி விரதம் அன்னைக்கு முழுமையாக நீங்கள் விரதம் எடுத்த பிறகு மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து நெய்வேத்தியமாக வச்ச அந்த நெய்வேத்தியத்தையே நீங்கள் சாப்பிட்டு அந்த விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். நீங்கள் என்ன வரம் கேட்டு வேண்டுறீங்களோ அந்த வேண்டுதலை வேண்டி வெற்றிலை தீப வழிபாடு காலையிலையும் மாலை நேரத்திலும் நீங்கள் வீட்டில் வந்து விளக்கேற்றி வழிபடுங்க. வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை பண்ண முடியலைனாலும் பரவாயில்ல, சஷ்டினால தவற விடாமல் கண்டிப்பாக அன்னைக்கு இந்த விரதத்தை மேற்கொண்டு வரனால கண்டிப்பாக அதற்கான பலன் கிடைக்கும். சீக்கிரமாக குழந்தை பேறு உண்டாகும். இந்த தகவல் கண்டிப்பாக அந்த சிஸ்டருக்கும் சரி உங்கள் எல்லாருக்கும் சரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக குழந்தை வரம் கேட்டு வழிபடுறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த விரத முறையை தொடர்ந்து செய்யுங்க. இந்த விரத முறைகளில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கூட எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். இப்போ நான்காவது வாரமாக நம்ம வீட்டில் வெற்றிலை தீப வழிபாடு செய்கிறதுக்கு எல்லாமே தயார் நிலையில் இருக்குது. இப்போ நம்ம பூஜைகளை வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். கந்த சஷ்டி பாடல்களையெல்லாம் பாடிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்புகழ் வந்து பாராயணம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இப்போ தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சு நம்ம வீட்டில் பூஜையும் வந்து சிறப்பாக வந்து முடிக்கலாம். நம்ம வீட்டில் ஏதேனும் முக்கியமான பூஜைகள்லாம் செய்யறப்ப நம்ம வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் பூஜையில் கலந்துக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. முக்கியமாக குழந்தைங்கள்லாம் இருந்தாங்கன்னா குழந்தைங்களோட சேர்ந்து வந்து பூஜை செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல பழக்க வழக்கங்கள் வந்து பூஜை செய்கிறனாலையும் கூட அவங்களுக்கு வரும். வீட்டில் பெண் குழந்தைகள்லாம் இருந்தால் தீபம் ஏற்றும் பொழுது அவங்க கையை பிடிச்சி நீங்களும் வந்து தீபம் ஏற்றி வைங்க. ஏன்னா குழந்தைகள் வந்து தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. தீப தூப ஆராதனைலாம் காமிச்சு பூஜையை சிறப்பாக முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து பிரசாதம்லாம் குழந்தைங்களுக்கு கொடுத்ததுக்கப்புறம் நான் கொஞ்சம் நேரம் பார்த்தீங்கன்னா திருப்புகழ் இது மாதிரியான முக்கிய வந்து பதிகங்கள் எல்லாம் பாராயணம் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ பங்குனி உத்திரம் பற்றின தெளிவான விளக்கம் வந்து பார்க்கலாம். மார்ச் இருபத்தி நான்கு அல்லது மார்ச் இருபத்தி ஐந்து இந்த ரெண்டு நாளில் எப்போ பங்குனி உத்திரம் வருது அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்கும். அந்த விளக்கத்தோடு நான் வந்து இப்போ பங்குனி உத்திரம் எப்போ வருது, அன்னைக்கு என்ன மாதிரி பூஜை முறைகள் செய்யணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம்.
இந்த மாதம் பங்குனி உத்திரம் மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை வருது. மார்ச் இருபத்தி நான்காம் தேதி பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு நாற்பது மணிக்கு உத்திரம் நட்சத்திரம் தொடங்கிவிட்டது. ஆனால் காலையில் பதினொன்று பதினேழு இந்த மணிக்கு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி திதி இருக்குது. மார்ச் இருபத்தைந்தாம் தேதி தான் சூரிய உதய சமயத்தில் பௌர்ணமி திதியும் உத்திர நட்சத்திரமும் இணைஞ்சு வருது. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மார்ச் இருபத்தைந்தாம் தேதி தான் பங்குனி உத்திரம் நாளாக வந்து கருதப்படுது. பௌர்ணமியும் பங்குனி உத்திரமும் சேர்ந்து வர்றது இன்னும் பெரிய சிறப்பு. பங்குனி உத்திர நாட்களில் பார்த்தீங்கன்னா அனைத்து ஆலயங்களையும் சிறப்பு வழிபாடு வந்து நடத்தப்படும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா முருகர் கோவிலில் வந்து சிறப்பு பூஜைகள்லாம் நடத்தப்படும். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டில் குலதெய்வ செம்புலாம் வச்சுருந்தீங்கன்னா அந்த செம்பை வழிபட்டுட்டு குலதெய்வ கோவிலுக்கு சென்று வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
நல்லது.
அந்த நாளை தவற விடாமல் கண்டிப்பாக வந்து கோவில்களுக்கெல்லாம் சென்று வழிபட்டுட்டு முக்கியமான தான முறைகள் வந்து செய்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். பங்குனி உத்திரம் எப்போ வருது அப்படிங்கிறதையும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிட்டேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா வீடு முழுக்க வந்து சாம்பிராணி தூபம் காட்டுறது வழக்கம். நம்மளுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கஞ்சிஷ்டி படாமல் இருக்கிறதுக்காகவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா பூஜை அறை பார்த்தீங்கன்னா மற்றவர்கள் பார்வைக்கு முன்னால், அதாவது சிலர் ஹாலில் எல்லாம் பூஜை அறை இருக்கும், இந்த மாதிரி மற்றவர்கள் பார்வைப்படும் விதத்தில் இருந்தாலும் சரி, இல்லை பார்க்குற விதத்தில் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பூஜை அறையிலும் சரி நம்ம வீடுகளில் மூலை முடுக்கு எல்லா பகுதிகளிலையும் சாம்பிராணி தூபம் காட்டுறது ரொம்ப ரொம்ப அவசியம். நார்மலாக கொட்டாங்குச்சியில் தான் வந்து சாம்பிராணி தூபம் வந்து நான் எப்போயுமே காட்டுவேன். கொட்டாங்குச்சியை நல்லா இந்த மாதிரி ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் சாம்பிராணி நாட்டு மருந்து கடைகளில் வந்து பால் சாம்பிராணி இது மாதிரி கிடைக்கும். அந்த சாம்பிராணி மட்டும் போட்டுட்டு அதில் வெண்கடுகு இதை வந்து நம்ம தூவிட்டு அதுக்கப்புறம் சாம்பிராணி வீடு முழுக்க காட்டுறதுனால எந்த ஒரு கஞ்சிஷ்டியும் வந்து படாமல் இருக்கும். நீங்களும் இதை தொடர்ந்து செய்யுங்க. வீட்லேயும் சரி நம்மளுடைய பூஜை அறையிலையும் சரி நறுமணத்தோடையும் இருக்கும். அதே நேரத்தில் எந்த கஞ்சிஷ்டியும் படாமல் இருக்கும். வாசனை மிகுந்த தசாங்கமும் பூஜை அறையில் ஏற்றினதுக்கப்புறம் நிலைவாசலில் பார்த்தீங்கன்னா இரண்டு பக்கம் வந்து விளக்கு ஏற்றி வச்சுட்டு எலுமிச்சம்பழம் ரெண்டாக கட் பண்ணி மஞ்சள் அதுக்கப்புறம் குங்குமம் வந்து சேர்ந்து நம்ம வைக்கிறதும் கஞ்சிஷ்டிக்கு நல்ல ஒரு தீர்வாக இருக்கும். இப்போ நம்ம வீட்டில் வந்து எந்த மாதிரி முறைகளில் வந்து பூஜை செஞ்சோம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம பார்த்தாச்சு. அதோடு சேர்த்து பங்குனி உத்திரத்தில் என்ன மாதிரி பூஜையை வந்து செய்யணும் அப்படிங்கிறதையும் எந்த மாதிரி கோவிலுக்கு செல்லணும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லாமல் பங்குனி உத்திரம் ஏன் இவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீராமபிரான் சீதாதேவி, பரதன் மாண்டவி, லக்ஷ்மணன் ஊர்மிளை, சத்ருகனன் ருதகிரீத்தி, முருகப்பெருமாள் தெய்வானை இவங்க எல்லாருக்கும் திருமணம் நடந்த அந்த நாள் தான் பங்குனி உத்திரம். அதோடு சேர்த்து ஸ்ரீ வள்ளி அவதரித்த தினமும் இந்த நாள் தான் அப்படின்னு புராணம் வந்து சொல்லப்படுது. அதனால தான் இந்த பங்குனி மாதத்தில் வர இந்த பங்குனி உத்திரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இந்த மாதத்தில் நம்ம தெய்வ வழிபாடுகள் செய்கிறதன் மூலமாக நம்ம வாழ்க்கையில் இதுவரைக்கும் தடைகள் இருந்த எல்லா தடைகளும் நீங்கி வெற்றி நம்மை தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன தானங்கள் வந்து செய்கிறது நம்மளுக்கு அதிக பலன்களை கொடுக்கும் அப்படின்னு ஐதீகம் சொல்லுது. வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.